கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே ஐந்து ஒன்று நான்கு ஆறு. பெயர் வெண்ணிலா. V I P. படிப்பு B E L L B Honors L L M படித்துக் கொண்டிருக்கிறார். வயது இருபத்தி மூன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர். மணியன் குலம். ராகு கேது ஜாதகம். மகரம் ராசி. உத்திராடம் நட்சத்திரம். தொழில் விவரம்: U K வில் படித்துக் கொண்டிருக்கிறார். சொத்து விபரம்: சொந்த வீடு, இருபத்தைந்து ஏக்கர் பூமி, பதினாறு ஏக்கர் சைட். எதிர்பார்ப்பு: அரசு வேலை அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் வரன், சமதகுதி. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து ஒன்று நான்கு ஆறு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.